வணக்கம். சத்சரா நிமேஷ். கடந்த வாரத்திலிருந்து கொழும்பிலிருந்து வெளிவருகிற சிங்கள ஊடகங்களும் இலங்கையில் இருக்கிற சித்திரவதைக்கு எதிரான மனித உரிமைகள் காப்பாளர்களும் சிங்கள சமூக வலைதள நண்பர்களும் புத்திஜீவிகளும் இந்த பெயரை அதிகம் உச்சரித்து வருகின்றனர். எனவே யார் இந்த சத்சரா நிமேஷ் என்பதை நாங்கள் பார்க்கலாம். பதுளை மாவட்டத்தை பூர்வீக இடமாக கொண்ட இவருடைய இயற்பெயர் முத்துவடிகே சத்சரா நிமேஷ். 26 வயது நிரம்ப பெற்ற இந்த இளைஞன் மிகுந்த கம்பீர தோற்றமுடையவர். கொழும்பில் இருக்கிற தனியார் மருத்துவமனை ஒன்றில் மருத்துவ தாதியர் ஆவதற்கான பயிற்சி நெறியை தொடர்ந்து கொண்டிருந்தார். 119 119 இந்த இலக்கம் இலங்கையில் இருக்கிற அநேகமான மக்களுக்கு நன்கு பரிச்சயமான ஒன்று. ஏதாவது ஆபத்து நிலைமைகளின் போது இந்த இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு போலீசாருக்கு முறைப்பாடு செய்தால் உடனடியாகவே நடவடிக்கை எடுப்பர் என்ற நம்பிக்கை இலங்கை வாழ் மக்களிடம் உண்டு. எனவே ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி வெலிக்கடை போலீஸ் நிலையத்துக்கு இந்த இலக்கத்திலிருந்து அழைப்பொன்று போயுள்ளது. அந்த அழைப்பில் மறுமுனையில் பேசியவர் வெலிக்கடை பகுதியில் இருக்கிற தங்களுடைய வீட்டுக்குள் அனாமதேய நபர் ஒருவர் நுழைந்து விட்டார் என்றும் அவரை கைது செய்து நடவடிக்கை எடுக்க உடனடியாக சம்பவ இடத்துக்கு வருமாறும் போலீசாருக்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த முறைப்பாட்டை அடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் குறித்த நபரை கைது செய்து வெலிக்கடை போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து சென்றுள்ளனர். அவ்வாறு ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி இரவு வெலிக்கடை போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்ட அந்த அனாமதேய நபரின் பெயர்தான் சத்சரா நிமேஷ். இவ்வாறு போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்ட சத்சரா நிமேஷ் குறித்த தகவல்கள் அவருடைய நண்பருக்கோ அல்லது அவருடைய குடும்பத்தாருக்கோ தெரியப்படுத்தப்படவில்லை. இரவு 8 மணியளவில் அவருடைய நெருங்கிய நண்பர் சத்சரா நிமேஷுக்கு அழைப்பெடுத்திருக்கிறார். அந்த அழைப்புக்கு பதிலளித்த சத்சரா நிமேஷ் எந்த விதமான வார்த்தைகளையும் அங்கே கூறவில்லை. நான் திருடன் அல்ல என்ற வார்த்தையை மீள மீள அவர் உச்சரித்துக் கொண்டிருந்தார் என்பதை அவருடைய நண்பர் குறிப்பிட்டிருக்கிறார். அதே நேரத்தில் அந்த வார்த்தையின் பின்னணியில் வேறு பல குரல்களும் கேட்டதாக அந்த நண்பர் BBC Sinhala ஊடகத்துக்கு வழங்கிய செய்தி குறிப்பொன்றில் குறிப்பிட்டிருக்கிறார். இப்படியாக சத்சரா நிமேஷ் ஏதோ ஓர் ஆபத்தான நிலையில் போலீஸ் நிலையத்தில் இருக்கிறார் என்பதை ஊகித்து கொண்ட அவருடைய நெருக்கமான நண்பர் இந்த தகவலை உடனடியாகவே சத்சரா நிமேஷனுடைய தாயாருக்கு சொல்லியிருக்கிறார். தாயார் உடனடியாகவே தனக்கு தெரிந்த கொழும்பில் இருக்கிற அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் தொடர்பு கொண்டு இப்படியான பெயருடைய தன்னுடைய மகனை கைது செய்தீர்களா என்பதை வினவியிருக்கிறார்.
பல போலீஸ் நிலையங்களும் கைவிரிக்க இறுதியாக வெலிக்கடை போலீஸ் நிலையத்திலிருந்து இந்த சம்பவம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. வெலிக்கடை பகுதியில் இருக்கிற வீடொன்றுக்குள் அல்லது தோட்டம் ஒன்றுக்குள் அனாமதேயமாக இரவு வேளையில் நுழைந்த நபர் ஒருவரை கைது செய்திருக்கிறோம். அவருடைய பெயர் சத்சரா நிமேஷ் என்ற விடயங்கள் எல்லாம் அவருடைய தாயாருக்கு பரிமாறப்பட்டிருக்கிறது. பதற்றமடைந்த தாயார் மறுநாள் காலை வெலிக்கடை போலீஸ் நிலையத்துக்கு பயணமாகி இருக்கிறார். போலீஸ் நிலையத்தில் சத்சரா நிமேஷ் அப்போது இருக்கவில்லை. போலீசார் சத்சரா நிமேஷனுடைய உடைமைகளை தாயாரிடம் கையளித்திருக்கின்றனர். அவ்வாறு கையளிக்கப்பட்ட உடைமைகளில் சத்சரா நிமேஷனுடைய ஜீன்ஸ் இருக்கவில்லை. அந்த ஜீன்ஸ் அங்கிருந்த குப்பை தொட்டில் ஒன்றில் கிடந்திருக்கிறது. அத்தோடு சில மயிர்களும் அந்த ஜீன்ஸோடு இருந்திருக்கின்றன. தாயாருக்கு சந்தேகம் வலுக்கவே நடந்தது என்ன என்பது தொடர்பில் போலீசாரோடு வினவியிருக்கிறார். நடந்தது என்னவென்றால், அன்றைய தினம் இரவு 8 மணியளவில் போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து வரப்பட்ட சத்சரா நிமேஷ் மனநிலை பாதிக்கப்பட்டவரை போல நடந்து கொண்டாராம். அங்கிருந்த சிவரிலும் ஜன்னல்களிலும் தன்னுடைய கைகால்களை அடித்து, தலையை அடித்து தன்னை காயப்படுத்தி கொண்டார் என்றும் தாயாருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதனையடுத்து முல்லேரியாவில் இருக்கிற மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கான தங்ககம் ஒன்றுக்கு சத்சரா நிமேஷை இடம் மாற்றுவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டிருக்கின்றனர். அவ்வாறு மருத்துவமனைக்கு நிமேஷ் அழைத்துச் செல்லப்பட்ட போது அங்கு அவர் உயிரிழந்து விட்டார் என்று மருத்துவமனை வட்டாரங்கள் சொல்லியிருக்கின்றன. அவரை பரிசோதித்த மருத்துவர் சத்சரா நிமேஷ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும் போது நெஞ்சுக்கூட்டில் மட்டுமே சூடு இருந்தது என்று சொல்லியிருக்கிறார். எனவே அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும் போதே இறந்துவிட்டார் என்ற செய்தி அவர் ஊடாக சொல்லாமல் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தகவலை கூட அவருடைய நண்பர் BBC Sinhala ஊடகத்திடம் பகிர்ந்திருக்கிறார். இவ்வாறு போலீஸ் நிலையத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்ட சந்தேக நபர் ஒருவர் கொலையாவது இது முதல் தடவை அல்லதானே. எனவே தாயாருக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் சத்சரா நிமேஷனுடைய இறப்பு தொடர்பில் பலமான சந்தேகம் ஏற்பட்டது. போலீசார் கைது செய்து அழைத்துச் செல்லப்பட்ட போதும், வெலிக்கட போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த போதும் மேற்கொள்ளப்பட்ட சித்திரவதைகளின் காரணமாகவே சத்சரா நிமேஷ் இறந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தை முதலில் அவருடைய நண்பரும் குடும்பத்தினரும் வெளிப்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் இந்த பிரச்சனை பெரிய அளவில் பேசப்பட்டது. தெற்கில் இருக்கிற மனித உரிமை காப்பாளர்கள் இதை மிகப்பெரிய பேசுபொருளாக மாற்றினர். இவ்வாறு சத்சரா நிமேசனுடைய இறப்பு ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் பரபரப்பாக பேசப்பட, இது தொடர்பில் போலீஸ் ஊடக பிரிவு கடந்த ஏப்ரல் 3ஆம் தேதி அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தது.
அந்த அறிக்கையில் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி வெலிக்கட போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட நாவல பகுதியிலிருந்து தமக்கு அழைப்பொன்று வந்ததாகவும் அந்த அழைப்பின் அடிப்படையில் அங்குள்ள வீடொன்றினுள் அனாமதேயமாக நுழைந்த நபர் ஒருவர் பற்றிய தகவல் சொல்லப்பட்டதாகவும் அதனை அடுத்து அவரை கைது செய்ய நடவடிக்கை எடுத்த போது அவர் கலவரமாக நடந்து கொண்டார், மனநிலை பாதிக்கப்பட்ட நிலையில் இருந்தார் என்ற தகவல்கள் அந்த போலீஸ் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இப்போது இந்த பிரச்சனையை தொடர்பில் உரிய சட்ட மருத்துவ அதிகாரியினுடைய அறிக்கையை வெளியிடுமாறு பலரும் அழுத்தம் பிரயோகித்து வருகின்றனர். போலீசாரின் இந்த அறிக்கையில் சந்தேகம் கொண்டிருக்கிற மனித உரிமை காப்பாளர்கள் வெலிக்கடை போலீஸ் நிலையத்தில் சத்சரா தடுத்து வைக்கப்பட்டிருந்த போதே சித்திரவதைக்கு உள்ளாகி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்ற சந்தேகத்தை பலமாக எழுப்புகின்றனர். வெலிக்கடை போலீஸ் நிலையத்துக்கு முன்பாக போராட்டத்தையும் கூட நடத்தியிருந்தனர். தற்போது வரைக்கும் சமூக வலைதளங்களிலும் சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் மத்தியிலும் சித்திரவதைக்கு எதிரான மனித உரிமை காப்பாளர்கள் மத்தியிலும் இது மிகுந்த பேசு பொருளான விடயமாக இருக்கிறது. போலீசாரின் தடுப்பு காவலில் வைத்திருக்கப்பட்ட போது சித்திரவதைகளின் மூலம் கொல்லப்பட்டார் என்று அவர்கள் தங்களுடைய சந்தேகத்தை பலமாக வெளிப்படுத்தி வருகின்றனர். இந்த தடுப்பு காவல் சித்திரவதையின் போது கொல்லப்பட்ட சத்சரா நிமேசுக்கு நீதி வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து போராட்டங்களை பரவலாக முன்னெடுத்து வருகின்றனர். இது குறித்து இன்றும் ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. சத்சரா நிமேசனுடைய கொலை அல்லது இறப்பு தொடர்பான உரிய மருத்துவ பரிசோதனை அறிக்கையை மேற்கொள்ளுமாறு அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையில் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற சந்தேக நபர்கள் சித்திரவதைகளின் மூலம் கொலை செய்யப்படுவது இது முதல் தடவை அல்ல. எங்களுக்கு நன்றாகவே நினைவிருக்கிறது, வட்டுக்கோட்டையில் அலெக்ஸ் என்ற அப்பாவி இளைஞர் போலீஸ் நிலையத்தில் சந்தேகத்தின் பேரில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த போது மேற்கொள்ளப்பட்ட சித்திரவதைகளின் காரணமாக கொல்லப்பட்டார். அதே போல வெலிக்கடை போலீஸ் நிலையத்திலேயே மலையகத்தைச் சேர்ந்த அப்பாவி பெண் ராஜகுமாரி போலீசாரின் சித்திரவதைகளின் மூலம் கொலை செய்யப்பட்டார் என்ற விடயமும் அண்மை காலத்தில் தோன்றி மறைந்தது. வெலிக்கட பகுதியில் இருக்கிற திரைப்பட தயாரிப்பாளரான சுதர்மா நெத்திக்குமார அவர்களுடைய வீட்டில் வீட்டு வேலைகளை செய்வதற்காக மலையகத்திலிருந்து வருகை தந்திருந்த அந்த ராஜகுமாரி என்ற பெண் எஜமானியனுடைய நகையையும் வாசனை திரவியத்தையும் திருடிவிட்டார் என்ற சந்தேகத்தின் பேரில் வெலிக்கட போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்று செய்யப்பட்டது. அந்த முறைப்பாட்டை அடுத்து அந்த பெண் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட நிலையில் வெலிக்கட போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். அப்போது அங்கு போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்ட சித்திரவதைகளின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மருத்துவமனையிலேயே உயிர் நீத்தார். இவருடைய கொலை தொடர்பான வழக்கும் நீண்ட காலமாக இடம்பெற்று குறித்த சம்பவத்தோடு தொடர்புடைய போலீஸ் அதிகாரிகளுக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டது. சிலர் பணி நீக்கம் செய்யப்பட்டார்கள் என்ற செய்தி கூட வெளியாகி இருந்தது. அதே போல மிக அண்மையில் மருதானை போலீஸ் நிலையத்தில் கிளிநொச்சியை சேர்ந்த பெண் ஒருவர் தூக்கிலிட்டு தற்கொலை செய்து கொண்டார் என்ற செய்தியும் வெளியாகி இருந்தது.
தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த விடயம் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் கூட நீதி வேண்டி கோரிக்கை விடுத்திருந்தனர். அந்த பெண் மருதானை பகுதியில் சட்டவிரோதமான தொழிலில் ஈடுபட்டிருந்ததாகவும் இது தொடர்பான வழக்கு விசாரணைக்கு அவர் நீதிமன்றத்துக்கு சமூகம் அளிக்காத காரணத்தினால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் மருதானை போலீசாரினால் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்ட நிலையில் போலீசாரினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கிற போலீஸ் நிலைய தடுப்பு அறையில் அவர் தடுத்து வைக்கப்பட்டிருந்த போது தன்னுடைய ஆடையை கழற்றி தற்கொலை செய்து கொண்டார் என்ற செய்தி போலீசாரினால் ஊடகங்களுக்கு சொல்லப்பட்டிருந்தது. இப்படியாக கிளிநொச்சியை சேர்ந்த அந்த தமிழ் பெண்ணின் உயிரும் போலீசாரினுடைய தடுப்பு காவலிலேயே பறி போனது. இப்போது இறுதியாக சத்சரா நிமேஷ் என்கிற கம்பீரமான அந்த சிங்கள இளைஞனின் உயிரும் வெலிக்கட போலீஸ் நிலையத்தில் வைத்து பறி போயிருக்கிறது. இப்படியாக இலங்கையின் அடையாளங்களில் ஒன்றாக இருக்கிற மனிதகுலத்துக்கு எதிரான போலீஸ் நிலையங்களில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற போது மேற்கொள்ளப்படுகிற சித்திரவதைகளும் அதன் விளைவாக ஏற்படுகிற மரணங்களும் இன்றும் நீடித்து கொண்டே இருக்கிறது. என்னதான் இலங்கையில் நல்லாட்சி மலர்ந்தாலும் ஆட்சி மாற்றங்கள் நிகழ்ந்தாலும் இந்த மாதிரியான சித்திரவதைகளுக்கு குறைவில்லாத நிலையே உருவாகி இருக்கிறது. உலக நாடுகளும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை போன்ற மனித உரிமைகளை காப்பாற்றுகிறோம் என்று சொல்லிக் கொள்கிற பெரு நிறுவனங்களும் இந்த விடயங்களை கண்டித்தாலும் கூட, இது குறித்த பொறுப்புக்கூறலை அரசு வெளிப்படுத்த வேண்டும் என்று சொன்னாலும் கூட, இலங்கையில் மனித குலத்துக்கு எதிரான சித்திரவதைகள் குறைந்த பாடு இல்லை. இலங்கை தீவில் சித்திரவதை என்பது அரசு மயப்பட்டதாக இருக்கிறது. அதனால்தான் இத்தீவிலிருந்து சித்திரவதையை இல்லாதொழிக்க முடியாமல் இருக்கிறது. நன்றி.